ஒரு ஊரில் ஒரு வயசான பாட்டி தாத்தா ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. பாட்டிக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாக இருந்துச்சு. பாட்டி தாத்தா கிட்ட எந்த உண்மையுமே மறைச்சது இல்லையா, எது நடந்தாலும் சொல்லிடுவாங்களாம். தாத்தாவும் அந்த மாதிரி தான் இருந்திருக்காரு. ஒரு நாள் உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்கோன்னு, என்னங்க அந்த பரண் மேலே இருக்க பெட்டியை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாத்தாவும் எடுத்துட்டு, இந்த பெட்டி இந்த நேரத்துக்கு தேவையா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க இதை திறங்க அப்படின்னு சொன்னோடனே தாத்தாவும் திறந்திருக்காரு. அதுக்குள்ளே பார்த்தா ரெண்டு உள்ளன் பொம்மை இருந்திருக்கு, 1,00,000 ரூபா பணமும் இருந்திருக்கு. இது என்ன ரெண்டு பொம்மை அப்படின்னு தாத்தா கேட்க வேகமாக பாட்டி சொல்லியிருக்காங்க, இல்லைங்க என்னோட பாட்டி உங்களை கல்யாணம் முடிக்கிறப்ப சொன்னாங்க, உங்கள் வீட்டுக்கார் எவ்வளோ கோவப்பட்டாலும் நீ வந்து திருப்பி எதிர்த்து பேசவே கூடாது, உனக்கு கோவம் அதிகமாக வந்துச்சுன்னா நீ உள்ளன் நூலை எடுத்து பொம்மை செய்ய அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் இந்த பாட்டி ஃபாலோ பண்ணிகிட்டே வந்திருக்காங்க இன்ன வரைக்கும். அப்போ வேகமாக தாத்தா கேட்டாராம், பரவாயில்லையே 60 வருஷ வாழ்க்கையில் என் மேலே 2 தடவை தான் நீ கோவப்பட்டிருக்க அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தார். அப்புறமேல் தாத்தா, இது என்ன 1,00,000 அப்படின்னு பாட்டியை பார்த்து கேட்டார். வேகமாக பாட்டி சொல்கிறாங்க, இல்லைங்க உள்ளன் நூலில் செஞ்ச பொம்மையெல்லாம் விற்ற காசு தான் இந்த 1,00,000 அப்படின்னு சொன்னோன்னே தாத்தாக்கு ஒரு சிரிப்பு வந்துச்சு, பாட்டிக்கும் சிரிப்பு வந்துச்சு. இதுதாங்க நிஜமான வாழ்க்கை.